நண்பர்களே, உங்களுடைய மொபைல் ஸ்கிரீனில் இந்த வீடியோ வந்திருந்தால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பார்த்து விட்டுட்டு போங்க. இதில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற தகவல் உங்களுக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடியதாக இருந்தால் நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் உங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு முறை அமீருல் மோமினின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிலரோடு மதீனா நகரில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தெருவில் ஒரு மனிதன் படுத்து கிடந்தான். அவன் தொழு நோயாளியாகவும் அழுக்கேறிய ஆடைகளோடு உண்ண உணவில்லாமல் கை கால் இல்லாத முடமாக இருந்தான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவனை நெருங்கி தங்கள் தோழர்களை பார்த்து, இந்த மனிதனிடம் ஏதாவது இறைவனின் அருட்கொடை இருக்கின்றதா என கேட்டார்கள். அதற்கு அவனிடம் அவ்வாறு யாதொன்றும் தென்படவில்லையே என்று தோழர்கள் பதிலளித்தார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இந்த மனிதன் சிரமம் இல்லாமல் மலஜலம் கழிக்கின்றானே, இது அல்லாஹ்வுடைய அருள் அல்லவா என்று கூறினார்கள். ஒவ்வொரு மனிதனும் ஏராளமான பாக்கியங்களை இறைவனிடம் பெற்றிருக்கின்றான். அழகாக இருக்கும் பறவைகள் மட்டுமே மனிதன் கூண்டில் அடைத்து உணவிட்டு ரசிக்கின்றான். எல்லா பறவைகளும் அது போல செய்வதில்லை. கண்ணுக்கு அழகான பறவைகள் மட்டுமே கூண்டில் சிறைப்படுத்தப்படுகின்றது. காரணம், அந்த மனிதன் அப்பறவையை நேசிக்கின்றான். அதுபோல நல்ல செயல்கள் உள்ள மனிதர்களை சிறு சோதனைகளை காரணமாக்கி இறைவன் ரசிக்கின்றான். மரணம் வரும் வரைதான் சோதனைகள். பிறகு எல்லை இல்லா இன்பத்தை தரும் சுவன பூஞ்சோலைகள் எவ்வித கட்டுப்பாடும் இன்றி சுதந்திரமாக வாழலாம்.